ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மட்டன் கடை எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க என்னட்டு. இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹொட்டேனாவில் சதோசா இருக்குது தானே, அதுக்குள்ளே போய் போனீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம் இந்த மார்க்கெட் மாதிரி தான் மீன் கடை, இறைச்சி கடை அதெல்லாம் இருக்குது. அன்றைக்கி நான் போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு கடை தான் ஆட்டிறைச்சி கடையில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கடையும் வந்திருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முன்னுக்கே பார்த்தீங்கன்னா பீஃப் கடை இருக்குது, மாட்டிறைச்சி கடை இருக்குது. அதோட சைட்டில் அங்கால சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து தேங்காய் திருவுறது, அதுக்கு பிறகு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் அதுகளெல்லாம் வச்சு அந்த கடை கடையில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி இருக்குது. இங்கே ஆட்டுக்குடல், ஆட்டுத்தலை எல்லாமே நீங்கள் வாங்கலாம், பார்ட்ஸுகள் எல்லாமே வாங்கலாம். அதோட அப்படியே சைட்டாக நேராக நடந்து போனால் இந்த பார்த்தீங்களா இதில் வந்து இப்போ மீன் கடையும் வந்திருக்கு. மீன், இறால், நண்டு, கனவா எல்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கிறேன். இங்கால ஒரு நானா வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டிறைச்சி தான் இருக்குது. அங்கால கோழி இறைச்சி கடை இருக்குது. அப்படியே சுற்றி வந்து நீங்கள் வடிவாக பார்த்து வாங்கிட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா இங்கே தான் இருக்கா. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye tata.